அண்ணா அண்ணா இப்போது ஒரு 2 நாளாகவே நைட்டில் தூக்கமே வர்றதில்லண்ணா. கோல்டு வர கீழே படுத்தா மூச்சு அடைக்குதுண்ணா. நார்மலாக ட்ரெட்மில்லில் 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் வாக் பண்ணுவேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் கிராஸ் பண்ணாலே ஓவராக மூச்சு வாங்குது.
வாட்டசாட்டமா நல்ல பிசிக்கோட இருந்த 25 வயதான GYM TRAINER ஒருத்தர் ரத்த வாந்தி எடுத்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்த நிலையில அவர் பேசின கடைசி ஆடியோ தற்போது வெளியாகி இருக்கு. திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராம சேர்ந்தவர் 25 வயதான ஆகாஷ். இவர் நடுக்குத்தகை அப்படின்ற பகுதியில் இருக்கிற தனியார் உடற்பயிற்சி மையத்துல ஜிம் ட்ரெயினரா பணியாற்றி வந்தார். மாவட்ட அளவிலான பல்வேறு போட்டிகள்ல கலந்து கொண்டு வெற்றி பெற்றிருக்கும் இவர் மாநில அளவிலான போட்டிகளுக்கும் தயாராகிட்டு இருந்தார். அதுக்காக கடுமையான பயிற்சிகளை செஞ்சு வந்த இவர் கடந்த 22ஆம் தேதி திடீர்னு ரத்த வாந்தி எடுத்து நிலை தடுமாறி கீழே விழுக இவரை பரிசோதித்த மருத்துவர்கள் 2 கிட்னியுமே செயலிழந்ததா சொல்லியிருக்காங்க. இந்நிலையில தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த ஆகாஷ் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மார்ச் 26ஆம் தேதி நடைபெற்ற ஆணழகன் போட்டியில கலந்து கொண்டு எப்படியாச்சும் வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக ஆகாஷ் தன்னுடைய பாடி பில்டிங்காக ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன்ஸை எடுத்துக்கிட்டதா சொல்லப்படுது. அந்த ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன்ஸ் உடைய தாக்கத்தினாலதான் 2 கிட்னியும் செயலிழந்ததாகவும் அதனால்தான் ஆகாஷ் உயிரிழந்தார் அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில ஆகாஷ் கொஞ்சம் நடந்தாலே எனக்கு மூச்சு வாங்குது, என்னால சுத்தமா முடியல, ஒரு வாரம் கழிச்சு ட்ரைனிங்லாம் பண்ணலாமா அப்படின்னு பேசின கடைசி ஆடியோ தற்போது வெளியாகி இருக்கு.
அண்ணா அண்ணா இப்போது ஒரு 2 நாளாகவே நைட்டில் தூக்கமே வர்றதில்லண்ணா. கோல்டு வர கீழே படுத்தா மூச்சு அடைக்குதுண்ணா. நார்மலாக ட்ரெட்மில்லில் 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் வாக் பண்ணுவேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் கிராஸ் பண்ணாலே ஓவராக மூச்சு வாங்குது. இப்பயும் நான் மூச்சு வாங்குதுன்னா இப்போ நார்மலாக நடந்தாலும் சரி, கீழே குனிஞ்சு இருந்தாலும் சரி, மூச்சு வாங்கிட்டே இருக்கு. யார்கிட்டயும் சரியாக இப்போ பேசவும் கூட முடியலண்ணா. அந்த அளவுக்கு மூச்சு அடைக்குதுண்ணா. அது நம்ம நார்மலாக பேசும்போதே மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு 3 நாளாக அப்படி தானே இருக்குது. 2 நைட்டு 3 டே. நான் அன்றைக்கி இது நார்மல் தான் நினச்சி நான் டேப்லெட்டு கூட போட்டு பார்த்தேன் கோல்டுக்கு, அப்பயும் சரியாக மாட்டேங்குதுண்ணா. வெயிட்லாம் கூட அப்படியே தானே இருக்குது. ஆனால் உள்ளே மட்டும்தான் இப்போ நார்மலாக காலையில் ரெஸ்ட் ரூம் போகும்போது நான் இருமல் வந்துச்சுன்னா இரும்பு அந்த சளியை வெளியே துப்பும் போது பார்த்தீங்கன்னா ப்ளட்டு வர்ற மாதிரி இருக்குண்ணா. அந்த ப்ளட்டு தான் நான் அது அதில் சளியில் அது கலந்து மிக்ஸ் ஆகி வருது. நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் நார்மலாகவே 1 hour 1 hour தான் தூக்கம் வரும். அதுக்கப்புறம் இந்த 1 ஹவருக்குள்ளேயே நான் இருந்த மூச்சு அடைக்க திணறுது, தூக்கமே வர மாட்டேங்குதுண்ணா. எதனாலன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு 30 நாள் 30ஆம் தேதி வரையும் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாமாண்ணா? ஒரு 7 நாள் மட்டும் 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்குமாண்ணா? ரொம்ப முடியலைண்ணா. எந்த மெடிசன் இப்போ நம்ம டேப்லெட் போட்டால் இன்னும் மூச்சை திணறுது. நார்மலாக நடக்கவும் முடியல. ஒர்க் அவுட்டும் அவ்வளோ பண்ண முடியல. வெயிட்டு கீழே குனிஞ்சு போகிற ஒர்க் அவுட்லாம் வந்து ரொம்ப மூச்சு திணறது, கீழே படுத்துட்டு போகிறது, செஸ்ட்டு கூட. இப்போயே என்னால் பேசவே முடியலண்ணா. அட்ஜஸ்ட் பண்ணி தான் பேசிகிட்ருக்கேன். இந்த 8 நாளைக்கு மட்டும் ஃபுட்டு கண்ட்ரோலும் ஒர்க் அவுட்டு மட்டும் எப்பவும் போல் இருக்கேண்ணா. மெடிசன் மட்டும் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு மெடிசனும் ஓரல் மட்டும் அந்த மாதிரி பண்ணலாமாண்ணா?
மூச்சு திணறலுக்கு காரணம் கோல்டு, சளி. அதை கிளியர் பண்ணாதான் மூச்சு விட முடியும், சரியா? நீ இதை வந்து ஸ்டாப் பண்ணிவிடு. ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு கோல்டை க்யூர் பண்ணு. கோல்டு இருமலுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ அதை பார்த்து க்யூர் பண்ணு. எனக்கும் வந்து கோல்டு இருமல் இருந்ததுன்னா வந்து மூச்சு விட முடியாது, ரொம்ப ஓவராகவும் பேச முடியாது. ஸோ கோல்டு மூச்சு அடைச்சிருந்ததுன்னா அப்படி தான், மூக்கு அடைச்சிருந்ததுன்னா அப்படி தான். ஃபஸ்ட்டு கோல்டு க்யூர் பண்ணால் மட்டும்தான் இதை சரி பண்ண முடியும். ஸோ இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு க்யூர் பண்ணு. அது இல்லாமல் உன்னோட இது என்ன சொல்கிறது, ரிசல்ட் ஓரியன்டாக வந்து ஏன் வந்து இவ்வளோ டிலே ஆகுது, உனக்கு ரிசல்ட்டே வரலன்னு எனக்கும் சீரியஸாக புரியவே இல்லைடா. 100ல் 1% மாதிரி, 100ல் 1% மாதிரி நீ உனக்கு உன் உடம்புக்கு என்னன்றதும் எனக்கு தெரியல. ஏன் அப்படி ஸ்டாப் ஆகுதுன்னு எனக்கு புரியல. மூச்சு அடைக்கிறது விடு, அது வந்து நீ கோல்டு இருக்கிறதுனால வந்து எக்ஸசிவாக வாக்கிங் போக முடியாது, இது பண்ண முடியாது, அதெல்லாம் ஓகே. பட் வந்து ரிசல்ட் ஓரியன்டாக வந்து நீ உன்னோட ஜேர்னி என்ன எனக்கு சுத்தமாக அது மட்டும் என்னால் ட்ராக் பண்ணவே முடியல.